அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்ன பண்ணுறோம்னு தானே பார்க்குறீங்க. இதை வந்து நான் சொன்னேன்னா நம்ப மாட்டேன். இது வந்து இப்போ ஏழாயிரரூவா எட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த கெ- விதை விற்கிதுன்னு நான் அப்போ சொன்னேன் மூவாயிரம் நாலாயிரரூவான்னு. இப்போ வந்து ரொம்ப டிமாண்ட் ஆனதுனால எட்டாயிரம் ரூபாய்க்கு போயிடுச்சு விதை வந்து. இதான் வந்து நம்ம செங்காந்தல் பூ விதைங்கிறது. ஆல்ரெடி நான் இந்த வீடியோ போடுறதுக்கு நிறையா பேர் பேசினாங்க. இப்போ மறுபடியும் போட்டோம்னா மறுபடியும் கண்டிப்பாக பேசுவாங்க, எதுக்காக இந்த உண்மையெல்லாம் சொல்கிற அப்படின்னு பேசுவாங்க. எல்லாருமே பேசுவாங்க என்னைய. ஏன்னா உண்மையை சொல்லக்கூடாதான். எல்லாருமே அவரவரை பொழைக்கிறதுக்கு மட்டும்தான் பார்ப்பாங்க, அடுத்த பொழைக்கிறதுக்கு கண்டிப்பாக பார்க்கவே மாட்டாங்க. இதுதான் செங்காந்தல் மலருடைய விதை. இது வந்து காய வச்சோம்னா நம்ம மிளகு மாதிரி வந்து காஞ்சி சுத்தமாக வந்துடும். அது ரொம்ப வெயிட்டு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் இந்த காட்டில் வெள்ளாமை பண்ணிட்டோம்னு வச்சுக்க, இந்த கிழங்கு போட்டோம்னா அடுத்து எந்த வெள்ளாமையுமே பண்ணவே முடியாது. பத்து வருஷம் நீ இந்த காட்டில் இந்த வெள்ளாமை மட்டும்தான் பண்ண முடியும். ஆடி மாதம் எதுனா ஆவணி மாதமெல்லாம் வந்துடும் அப்படிங்கிறதெல்லாம் கணக்கே கிடையாது. ஒரு வருஷம் எந்த வெள்ளாமையுமே பண்ணவே முடியாது. நீ பத்து வருஷம் இந்த காட்டில் போட்டுனாலும் அந்த பத்து வருஷமாக இந்த கிழங்கு மட்டும்தான் இருக்கணும், வேறு எதுவுமே பண்ண முடியாது. இதுதான் அந்த விதை. நல்லா பார்த்துக்கொள்ளுங்கள் விதையை. இவ்வளவு போதுமான நீங்கள் நம்ப மாட்டீங்க, உண்மை இதுதான். ஓகே, இதுதான் செங்காந்தல் மலருடைய விதை. இதை போட்டாலும் முளைக்காது. இதில் கிழங்கு இருக்குது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா விஷத்தன்மை வாய்ந்தது தான். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபாலோ பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். இந்த கிழங்கு வந்து தெற்கு ஏரியாவில் அதிகமாக இருக்குது. இருந்தால் சொல்லுங்கள், வந்து தோண்டிட்டு வரேன் நடவுக்கு. பாய்.